அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? மோடி பார்த்தா நான் கட்சிக்கு வந்தேன், பிஜேபி சேர்ந்தேன் அப்படின்றாரு அவர். உதயநிதி முறையே கனிமொழி முறை நேராக வந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ ஆகி உடனே 6 மாதத்தில் வந்து துணை மினிஸ்டர், அப்புறம் துணை முதல்வர், இப்படிலாம் வந்து யாருமே அரசு வரல அவர். இந்த ஃபோட்டோவை பாருங்கள். முதல் வரிசையில் வந்து நம்ம பழைய காலஞ்சென்ற ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க, உட்காந்துருக்காங்க. Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. அண்ணாமலை ஆதரவாளர்கள் அடுத்து செய்ய வேண்டியது என்ன? ஏன் அவர்கள் வந்து மனம் தளரக்கூடாது? அதை பற்றி தான் பேச போகிறோம் இந்த பதிவில். அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து செஞ்சு காமிச்சிட்டார் அவர். இபிஎஸ் கூட்டணி வச்சாங்கன்னா அதை விட்டு விலகிட சொன்னார். அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு அவர். சொன்னதும் செஞ்சுட்டாரு அண்ணாமலை. ஸோ இப்போ என்ன வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா, இப்போ அண்ணாமலை அந்த தான் அரசியலுக்கு வந்தேன்னா, இப்போ அண்ணாமலையை வந்து இது பண்ணிட்டாங்க, அதான் நான் அரசியலோட போக போகிறேன் அப்படிங்கிறது. பட் அதை வந்து முற்றிலும் தவறுன்னு தான் நம்மளோட கருத்தாக இருக்குது. அண்ணாமலை அவர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயுமே போகல, அவர் இங்கே தான் இருக்கார். முன்னே சொல்லியிருக்கார் அவர், நான் வந்து I want to participate only in Tamil Nadu பாலிடிக்ஸ்ன்னு சொல்லியிருக்கார் அவர் ஆல்ரெடி. ஏன்னா எப்பவுமே அவர் வந்து எங்கேயுமே டெல்லி பாலிடிக்ஸ் எனக்கு பிடிக்காது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், இங்கே தான் கட்சியை வந்து வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோரோவரோட வந்து கட்சி பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து we cannot even imagine. நிறையா வந்து பணியாற்றிருக்கு. 2-3 இயர்ஸாக பம்பரமாக சுழன்று பணியாற்றிருக்காரு. கட்சி ஓட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. உடனே ஒரு ஆர்கியூமெண்ட் சொல்லலாம், 2019லேயே வந்து அதே ஓட்டு வந்தது அப்படின்னு. அப்புறமா நோட்டாக்கு கீழே கொண்டு போனது யார்? நோட்டாலேருந்து கொண்டாந்துருக்காரு கட்சியை தான் நம்ம வந்து இதை பார்க்கணும், அண்ணாமலையோட பணியை. ஸோ டெஃபினட்டாக வந்து லேசுப்பட்டது இல்லை அவரோட பணி. அதனால் வந்து அண்ணாமலை வந்து போயிட்ட தலைவராக இல்லை, அதனால நான் வந்து போகிறேன் அப்படிங்கிறத வந்து it is not a good argument. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இப்போ அண்ணாமலை இன்னும் ஒரு 3 இயர்ஸ் தொடர்ந்துருந்தார் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட எப்படி தான் வந்து பதவி விலகி தான் ஆகணும் அவர் 3 இயர்ஸ் கழிச்சு. பிஜேபி வந்து குடும்ப கட்சி கிடையாது. ஒருத்தரே வந்து கடைசி வரைக்கும் வந்து கருணாநிதி பண்ண மாதிரி, டிஎம்கே பண்ண மாதிரி குடும்ப கட்சி கிடையாது பிஜேபி. ஏன்னா வந்து அவனை பொறுத்தவரை வந்து எல்லாருக்குமே வாய்ப்பு தரணும். ஒரே ஆள் இருந்தாங்கன்னா அவங்க கட்சி வந்து வளராது அப்படின்னு கட்டாயமாக அவங்களுக்கு தெரியும், நல்லா தெரிஞ்சிருக்கு அவருக்கு பிஜேபிக்கு. எனிவே ஒன் டே வந்து அவர் வந்து பதவி விலகணும், இப்போ விலகிட்டார், திரும்பி வர சான்ஸும் இருக்குது அண்ணாமலைக்கு. ஸோ அதனால் வந்து மனம் தளர்ந்து போய் அண்ணாமலை போயிட்டாரு, நானும் கட்சியை விட்டு போகிறேன், அண்ணாமலைக்காக தான் கட்சிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறத வந்து ஒரு வீண் ஆர்கியூமெண்ட். அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? மோடியை பார்த்தா நான் கட்சிக்கு வந்தேன், பிஜேபி சேர்ந்தேன் அப்படின்றாரு அவர். ஸோ அப்படிங்கிற போது நிஜமாட்டா டெஃபினட்டாக வந்து நிறையா வந்து அண்ணாமலைக்குன்னு நிறையா இது இருக்குது, வாய்ப்புக்கள்லாம் இருக்குன்னு. வயசு இருக்குது, 40 இயர்ஸ் தான் ஆறுது அவர். 40 இயர்ஸ் கூட ஆளணும், இந்த ஜூன் வந்து தான் 40 இயர்ஸ் ஆக போகிறது அவருக்கு. அப்படிங்கிற போது அரசியல்ன்றது ஒரு நீண்ட நெடும் பயணம். அது it's not a one day international கிடையாது. அவர் வந்து அண்ணாமலை வந்து பார்த்தோன்னா வந்து கடின டேக்கன் வெரி டஃப் ரவுட்டு. பார்த்தீங்கன்னா உதயநிதி முறையே கனிமொழி முறை நேராக வந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ ஆகி உடனே 6 மாதத்தில் வந்து துணை மினிஸ்டர், அப்புறம் துணை முதல்வர், இப்படிலாம் வந்து யாருமே அரசு வரல அவர். Has taken a long route and tough route. டெஃபினட்டாக வந்து அது வந்து பயணம் இருக்கும், நீண்ட நெடும் பயணம். ப்ளஸ் நல்லா வந்து மேலே வருவாரை தான் போகிறார் அவர் அண்ணாமலை. அதில் வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா அரசியல்ன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நெளிவு சுழிவுகள்லாம் இருக்குது. ப்ளஸ் ரொம்ப வந்து கடுமையாக வந்து பணியாற்றோம்னா மனம் தளர போகக்கூடாது. ஏன்னா எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் இயர் வந்து காஷ்மீர் எலெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லேடி வந்து ஜெயிச்சு வந்தாங்க, ஒரு எம்எல்ஏ ஃப்ரம் காஷ்மீர் ரீஜன்லேருந்து. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் செத்து போயிருக்காரு, மாமாவும் செத்து போயிருக்காரு. அதான் அப்படின்னு மனம் தளராமல் பிஜேபிலேயே கட்சியிலேயே இருந்து அந்த அம்மா வந்து வந்திருக்காங்க, எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஸோ அரசியல்ன்றது அவ்வளோ தியாகங்கள்லாம் வேண்டியிருக்கு. செட்பேக், சின்ன செட்பேக்கு அப்படிங்கிறத பார்த்தா கூட வந்து திருப்பி டெஃபினட்டாக திரும்பி மேலே வரத்தான் செய்யும் நமக்கு. ஏன்னா பந்து வந்து அடிக்கடிக்க தான் வந்து எழும்பும். அப்படியே இருந்தோன்னா பந்து அப்படியே தான் கிடக்கும். இதில் அதில் தான் மறக்கவே கூடாது. இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பார்த்துங்க. இந்த ஃபோட்டோவை பாருங்கள். முதல் வரிசையில் வந்து நம்ம பழைய காலஞ்சென்ற ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க, உட்காந்துருக்காங்க. பின்னால் வந்து நம்ம மோடி ஐயா இருக்கார். பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ ஃபோர்த் ரோல இருக்கார் மோடி. ஸோ என்ன காட்டுறது, அந்த காலத்தில் வந்து ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது முதல் வரிசையில் வந்து ஜெயலலிதா தான், பின் வரிசையில் வந்து மோடி வந்து இவன் தான் சீனியராக இருந்தால் கூட, வயசில் பெரியவராக இருந்தால் கூட பின்னால் தான் உட்கார வச்சிருக்காங்க. இப்போ எங்கே இருக்காரு மோடின்னு நீங்கள் பாருங்கள். ஸோ அரசியல்ன்றது வந்து இதெல்லாம் வந்து பார்த்து நான் வந்து பின்னால் உட்கார வச்சுட்டாங்க, நான் பின்னால் தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது வந்து அரசியல் கிடையாது. ஏன்னா இது வந்து நிறைய ஒரு கஷ்டமான பயணம். மோரோவர் பிஜேபி பொறுத்தவரை வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடினமாக கட்சிக்கு உழைச்சவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. காங்கிரஸ் கிடையாது இது. ஆனால் இதில் சில ஏமாற்றங்களும் ஏற்படலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வந்து பஞ்சாபில் வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து சன்னி தியோல் வந்து கட்சிக்குள்ள சேர்ந்தார், தர்மேந்திரா பையன் சேர்ந்தார். அவரை உடனே அமித்ஷா வந்து மீட் பண்ணி அவரை வந்து பஞ்சாபில் வந்து குர்தாஸ்பூர்னு ஒரு தொகுதி இருக்குது பார்லிமெண்ட், அதில் வந்து உட்கார வச்சார். நின்னார் 2019 ஜெயிச்சுட்டு வந்தார் அவர் குர்தாஸ்பூர்லேருந்து. பார்த்தீங்கன்னா வந்து அப்போ கடைசி வரைக்கும் யாராவது வாய்ச்சிட்டு இருப்பான், திடீர்னு ஒருத்தர் வந்து போடுவாங்க, அது அந்த சான்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பிஜேபியை பொறுத்தவரை வந்து குடும்ப கட்சி கிடையாது அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே வந்து ஒரு க்ரோத் இருக்குது. எல்லாருமே வந்து வளரலாம், கட்சிக்காக வந்து பணியாற்றம் வந்து வளரலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தோம்னா கூட கர்நாடகாவில் வந்து ஒரு 2019 2021 வாக்கில் வந்து 2 ராஜ்யசபா சீட் வந்து வேக்கண்ட் ஆச்சு. அப்போ வந்து அப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர் எடியூரப்பா என்ன சொன்னார்னா வந்து 2 பேரும் வேற ஒரு கேண்டிடேட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். ஆனால் மோடியும் ஷாவும் சரி விடாப்பிடியாக வந்து அவங்க வந்து 2 பேர் அப்பாயின்ட் பண்ணாங்க. அவங்க பார்த்தோன்னா வந்து கட்சிக்காக 1980லேருந்து உழைச்சிருக்காங்க. அவங்க கட்சிக்காக ஓடா தெரிஞ்சிருக்காங்க. கட்சி வந்து பிஜேபி 1980 வர ஆரம்பிச்சது கர்நாடகாவில் பிஜேபி. ஓடா தேஞ்சி போன ஆளுங்களை வந்து கட்சிக்குள்ளே உட்கார வச்சு அவங்கள வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கினாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து காலமாயிட்டார் கொரோனானால. ஸோ ஈஸியாக வந்து கட்சிக்கு பணம் வந்திருக்கும். யாராவது ஒரு பெரிய ஒரு இவனை கொண்டு வந்து விஜய் மால்யாவோட ரிலேட்டிவ் இல்லை டிஸ்டன்ட் ஒரு தொழிலதிபரை பண்ணால் ஈஸியாக கட்சிக்கு ஒரு 100 கோடி கொடுப்பான், 50 கோடி கொடுப்பான், அவ்வளோதான், கட்சிக்கு நல்லா பணம் வரும். அதை வந்து பார்க்கல மோடி. ஈஸியாக வந்து எல்லா கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா, குடும்ப கட்சிக்கு பார்த்தீங்கன்னா, எல்லா குடும்ப கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து ராஜ்யசபா சீட்டுங்கிறத வந்து பணம் காய்க்கும் மரம் தான் அது. ஈஸியாக வந்து ஒருத்தனை போட்டு இது பண்ணலாம், கட்சிக்கு வந்து வசூல் பண்ணிடலாம். போகிற வாரம் வந்து என்ன பிளாக்கும் வரும் ஒயிட்டும் வரும். ஸோ ஈஸியாக வந்து எல்லாத்துக்குமே வந்து இது வசதி கட்சிங்களுக்கெல்லாம். அப்படிலாம் பண்ணாமல் வந்து மோடியை வந்து பிடிவாதமாக அப்போ இருந்து அவர் அப்பாயிண்ட் பண்ணாங்க ரெண்டு பேரை. ஸோ அதுதான் வந்து பிஜேபி. ஆனால் டெஃபினட்டாக அண்ணாமலை பார்த்தீங்கன்னா சாதனை வந்து நிறைய சாதனை பண்ணிருக்காரு. நம்ம அஃப்கோர்ஸ் பிஜேபி மேடமும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு, இல்லை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா ஆளுங்களையும் மேலே இது பண்ண வெளில அனுப்பிச்சாங்க. பார்த்தீங்கன்னா தமிழிசையை வந்து கவர்னர் ஆகினாங்க, இலகணேசனை வந்து தூக்கி நார்த் ஈஸ்டில் ஸ்டேட்டுக்கு கவர்னராக போட்டாங்க. ப்ளஸ் இவர் ராதாகிருஷ்ணன் வந்து சிபிஆர் வந்து அவரையும் கவர்னர் ஆக்கினாங்க. பொன்ராதா தான் வந்து அப்படியே உட்காந்துருக்காரு கன்னியாகுமரி வழி, அவரும் கவர்னர் அப்படியே அவரும் அனுப்பிச்சிருப்பாங்க. எல்முருகனையும் வந்து மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கினாங்க. ஸோ எல்லாரையுமே வந்து அவருக்கு வந்து நிறையா ஒதுக்கி விட்டாங்க. ஸோ டெஃபினட்டாக மோடி ஷாவும் வந்து காரணம், அண்ணாமலை வளர்ச்சிக்கு வந்து மோடி ஷாவும் காரணம். சும்மா அவர் கொண்டு வந்த அந்த லீடரை அப்பாயின்ட் பண்ணிட்டு இங்கே லோக்கல் பாலிடிக்ஸில் வந்து இது பண்ணாமல் அவரை வந்து வளர விட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து கை விடுவாங்க மக்கள் நினைக்கிறாங்கன்னு தான் நமக்கு புரியல. இன்னும் அவருக்கான பாதையை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அவரே தீர்மானம் பண்ணார், I want to work with EPS அப்படிங்கிற அண்ணாமலையோட முடிவு தான் அது. So if you have alliance with ADMK நான் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலைவர் ப்ரிகாஷனாக வெளில வந்துட்டார் அவர், அவ்வளோதான். கட்சியை விட்டே ஒன்றும் வெளில போகல. அதனால் வந்து பிஜேபி ஆளுங்கள்லாம் வந்து மனம் தளரக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த். அமித்ஷா சென்னை வருகை, அண்ணாமலை சைட்லைன். அனைவருக்கும் வணக்கம். அமித்ஷா அவர்கள் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. ப்ளஸ் பார்த்தோம்னா நேரடியாக வந்து எல்லாரையும் மீட் பண்ண போகிறாருன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்திலாம் வந்து அண்ணாமலை வந்து எப்போவுமே இருப்பார், அவரை வச்சு கூட்டணி பேச்சு நடக்கும். பட் இந்த வாட்டி அமித்ஷா வந்து நேரடியாகவே பேசுகிறாரு அப்படின்னும் போது இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நமக்கு வந்து இப்போ புரியுது. இது வரைக்கும் பார்த்தோம்னா வந்து அண்ணாமலை வந்து எல்லாம் சைட்லைன் பண்ணுறாரு அமித்ஷா. ஏன்னா வந்து முதல்ல வந்து இபிஎஸ்ஸை மீட் பண்ண போது அண்ணாமலை அருகே இல்லை, அதனால் அவர் வந்து அண்ணாமலையை வந்து சைட்லைன் பண்ணிட்டாங்க அப்படி இப்படிலாம் பேச்சு இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜெண்டா பார்த்தீங்கன்னா அவர் அமித்ஷாவோட அஜெண்டா பார்த்தீங்கன்னா யாருக்குமே சொன்ன ஃபுல்லாக தெரியாது. பட் இருந்தாலும் வந்து அவர் இபிஎஸ்ஸை பார்க்குறாரு, ப்ளஸ் செங்கோட்டையனை வந்து மீட் பண்ண போகிறாரு, ப்ளஸ் அண்ணாமலை கட்சிக்காரங்கெல்லாம் வந்து பேச போகிறாரு, ப்ளஸ் சீமானை எப்படியாவது கூட்டணியில் கூட்டின்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானும் வச்சுருக்காரு அப்படின்னு நிறையா ஒரு ஹேஷியங்கள்லாம் இருக்குது. அடுத்து தலைவர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணாலும் பண்ணுவார். இப்படிலாம் வந்து நிறையா இதெல்லாம் இருக்குது, யூகங்கள்லாம் கிளம்பி இருக்குது. பட் நம்மளை பொறுத்தவரை வந்து அண்ணாமலையோட இம்பார்ட்டன்ஸ் எப்பவுமே இருக்க தான் போகுது கட்சியில். அண்ணாமலை இன்றி இப்போ தமிழக பாஜக இல்லை. கவனித்து பார்த்தோம்னா வந்து 4 வருஷத்துக்கு முந்தி யாருமே எல்லாருமே வந்து நோட்டா கீழே பண்ண கட்சி அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டிஎம்கே வந்து அண்ணாமலை தான் அந்த காயை நகர்த்துறாங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா. ஸோ அந்தளவு இம்பார்ட்டன்ஸ் அண்ணாமலை கொண்டு வந்திருக்காரு. நம்ம விஷயத்துக்கு வருவோம். அமித்ஷா வந்து ஏன் நேராக வந்து பண்ணுறாரு வராருன்னு பார்த்தீங்கன்னா, டெஃபினட்டாக டிஎம்கே வந்து கவுக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறாரு அவர். ஏன்னா வெறும்னா வந்து அண்ணாமலையோட எஃபர்ட்ஸ் நல்லா பண்ணுறாரு. பட் இருந்தாலும் வந்து இந்த வாட்டி திமுக தோக்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிறத அவங்க தீவிரமாக இருக்காங்கன்னு தான் தோணுது பிஜேபி.
ஏன்னா கன்சிடராக பார்த்தீங்கன்னா 3 ஹேட்ரிக் விக்டரி ஜெயிச்சிட்டாங்க டிஎம்கே கூட்டணி, 2019, 21, 26. ஸோ அதுவே வந்து பார்த்தா டிஎம்கே பிரச்சனை தான் மாறி இருக்குன்னு தோணுது நமக்கு. ஏன்னா ஒரு பொதுவாக ஒரு வழக்கு ஒன்று சொல்லுவாங்க, any regional level party that tries to enter international politics will be cut to size அப்படிம்பாங்க. சேம் திங் தான் வந்து இவருக்கு நடந்தது. நம்ம கேசிஆர் தெலுங்கானாவோட ஃபாதர் அவருக்கு நடந்து இப்போ எங்கேயுமே இல்லாமல் போய் அவர் ஜெயிலில் இருந்தார். என்ன பயங்கரமாக போயிட்டுருக்கு அவர் கட்சி. அடுத்தது நம்ம கேஜ்ரிவால், சும்மா டெல்லியில் மாத்திரம் இருந்துக்கிட்டு அவர் வந்து he was fighting in Goa, மற்ற ஊரெலாம் ஃபைட் பண்ணிட்டு இருந்தார் அவர் கேஜ்ரிவால். ஸோ அவரோட இப்போ இடம் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அவர் வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். இப்போ திரும்பி அடுத்து ஜெயிலுக்கு போப்பார், விரைவில் போப்பார் அவர் கேஜ்ரிவால். ஸோ அந்த மாதிரி அடுத்து டிஎம்கே வந்து தப்பு தான் 96லேயும் பண்ணாங்க அவங்க, திரும்பி அதே தப்பு தான் பண்ணுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா திமுக வந்து திடீர்னு தான் வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற திடீர்னு ஒரு ஆசை வரும். தன்னையே மெச்சிக்கொள்ளுமாம் தவிட்டு கொழுக்கட்டை அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க தென் மாவட்டங்கள். அந்த கதை தான் திமுக பொறுத்தவரை. தாங்க வந்து பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் லெவல் லீடர்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி தொகுதி வரையறையெல்லாம் வந்து பேசிக்கிட்டு சும்மா ஏதாவது ஒன்றுமே ஒன்றுத்துக்கும் உதவ நடக்காத நடக்கிற மாதிரி பண்ணி தனக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து சேகரிச்சுக்கிறது தான் திமுகவோட வழக்கம். ஏன்னா மத்தியில் வந்து பதவியெல்லாம் ஒன்றும் இல்லை, பட் அப்படி இருந்தாலும் வந்து தான் பெரிய கட்சியும் காமிக்கிறது திமுக எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வேலைலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மோரோவர் வந்து பார்த்தோம்னா வந்து நிதி ஆதாரம் வந்து இண்டி கூட்டணிக்கு வந்து டெஃபினட் டிஎம்கே வருதுன்னு தோணுது. அப்புறம் தெரிஞ்சிருக்கு இவருக்கு அமித்ஷாக்கு. ஏன்னா ஆந்திரா தெலுங்கானாலாம் பதவியில் இருக்காங்க இவங்க, ப்ளஸ் கர்நாடகா. மற்றபடி இந்த பெரிய ஸ்டேட்டும் வந்து கிடையாது காங்கிரஸ் பிடியில். பஞ்சாபும் கேட்கவே வேணாம், ரொம்ப அங்கே நிதிநிலையே வந்து பயங்கர மோசமாக இருக்குது. ப்ளஸ் முன்ன மகாராஷ்டிரா பதவியில் இருந்தாங்க, மகாராஷ்டிரா போயாச்சு காங்கிரஸ். எப்படியும் காங்கிரஸோட பிடியை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அண்ணா இவர் அமித்ஷா மோடியோட ஏம். ஸோ அப்படிங்கிற போது இந்த திமுக வந்து வீட்டுக்கு அமிச்சாதான் வந்து டெஃபினட்டாக காங்கிரஸோட வந்து இதெல்லாம் வந்து பிடிப்பு வந்து குறையும் அப்படிங்கிறது அமித்ஷாவோட ஏமாக இருக்குது. ப்ளஸ் இப்போ வந்து இந்த கூட்டணி வந்து அவர் மெகா கூட்டணி அமைக்கணும் தான் அவர் பார்க்குறாரு அமித்ஷா. ஏன்னா இப்போ இபிஎஸ் இருக்கார் ஒரு பக்கம், ப்ளஸ் பிஜேபி இருக்குது, அப்புறம் வந்து சீமானை கூட்டின்னு வரலான்னு பார்க்குறாங்க, ப்ளஸ் பிஎம்கேவும் இருக்குது. இப்போ சீமானை ஏன் வந்து கூட்டின்னு வரலான்னு பார்த்தீங்கன்னா பேச்செல்லாம் அனந்தரிக்கும் பேச்சு அவரது வந்து மக்களை வந்து அப்படியே கொதிக்க வைக்கிற பேச்சு அவரது. அதே மாதிரி அண்ணாமலை வந்து தீவிரமாக தாக்குறாரு டிஎம்கேவை. ஸோ டெஃபினட்டாக அண்ணாமலை மாத்திரம் பத்தாதுங்கிறதான் வந்து அவரோட கருத்தாக இருக்குது, நம்ம அமித்ஷாவோட கருத்தாக இருக்குது. சரி, 2014 பார்த்தீங்கன்னா வந்து மோடி அலையன்ஸ் வந்து ஜெயிச்சாங்க, தருமபுரி ஜெயிச்சாங்க, ப்ளஸ் கன்னியாகுமரியில் ஜெயிச்சாங்க, ப்ளஸ் பரவாயில்ல ஓட்டு வந்து விஜயகாந்த் தான். கேப்டனோட வாய்ஸ் வந்து பயங்கர வாய்ஸு, ப்ளஸ் பேச்சாற்றல் எல்லார்ட்டும் பிரச்சாரம் பண்ணார். மோடியை வந்து கடைசி வீடு இது வரைக்கும் தொகுதி வரைக்கும் பரப்பினது, புகழ் பரப்பினது டெஃபினட்டாக கேப்டன் தான். அதில் வந்து நிச்சயமாக சந்தேகமே கிடையாது யாருக்குமே. அதே மாதிரி சீமானுக்கு வந்து மக்கள் மத்தியில் நல்லா செல்வாக்கு இருக்குது. நான் முன்னே நானே வந்து மெட்ராஸை சுற்றிட்டு பார்த்த போது நிறையா வந்து ஆட்டோ டிரைவர்ஸு, இந்த மாதிரி டாக்ஸி டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே அவங்க அப்பா அம்மாலாம் வந்து டிஎம்கேவாக இருந்தால் கூட நாங்கள் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு இது பேசிக்கிட்டாங்க. ஸோ கீழ்த்தட்டு மக்கள்கிட்ட வந்து அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு இருக்குது சீமானுக்கு. அந்த ஆதரவை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் அவர் அமித்ஷாவோட இதுவாக இருக்கும். நமக்கே தெரியுமோ டெஃபினட்டாக அவருக்கு தெரியாமல் இருக்குமா அமித்ஷாவுக்கு. அதனால அதான் அவரோட கொள்கையாக இருக்குது அமித்ஷாவுக்கு. அதனால தான் வந்து உள்ள கூட்டின்னு வரணும்னு பார்க்குறாங்க சீமானை. நம்ம முன்னையே ஒரு பதிவு போட்டிருந்தோம், சீமான் விஜய் ப்ளஸ் பிஜேபி ஒரு அலையன்ஸில் வந்தால் நல்லாயிருக்கும், விஜய் வந்து சென்ட்ரிக் ஃபோர்ஸாக இருந்துக்கிட்டு இந்த பக்கம் சீமான் இந்த பக்கம் பிஜேபின்னு வச்சுக்கலாம் பார்த்தேன். பட் விஜயை பொறுத்தவரை என்னமோ யார் சொல்லி கொடுத்து இதுவாக தெரில, சித்தாந்த எதிரி வந்து பிஜேபி அப்படின்ட்டார் அவர். என்னென்ன அவருக்கே தெரியுமா, என்ன சித்தாந்தம் அவருக்கே தெரியாது. அவங்க கவனிச்சு வக்ஃப் போர்டு போராட்டம் அவங்க என்ன என்ன போராட்டமே தெரியல, சொல்ல தெரியல. அவங்க பார்த்துருப்பீங்க தவெக கட்சி ஆளுங்களுக்கெல்லாம் ரீசெண்டாக. ஸோ ஒரே காமெடி கட்சியாக அது போயிட்டுருக்கு, மக்கள் நீதி மய்யம் ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் வந்து ஃபஸ்ட் எலெக்ஷன் போது ஒரு சினிமா கவர்ச்சி அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 8-10% அந்த ஓட்டை பிரிப்பாக இருந்தால் நமக்கு தோணுது. ஸோ அப்படிங்கிற போது அவரையும் குள்ள கூட்டம் வரும். பட் இப்போதைக்கு அவர் விஜய் வருவாரான்னு தெரியாது நமக்கு. கடைசி நிமிஷத்தில் வேணால் வரலாம். ஏன்னா பயந்து போய் ஒரு பக்கம் திமுக அலையன்ஸ், ஒரு பக்கம் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸு, நம்ம வந்து மானியமா மாதிரி போயிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அவரை திரும்பி ஏதாவது ஒரு அலையன்ஸில் போய் சேர்ந்துருவாருன்னு தோணுது. டெஃபினட் டிஎம்கே பக்கம் போய் சேர மாட்டார் அவர். ஸோ வர வழி இல்லாமல் வந்து தொகுதி உடன்பாடு சொல்லிட்டு இங்கே பக்கம் வரலாமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது நமக்கு விஜயை பற்றி. பட் கடைசியில் தான் அது. பட் இதெல்லாம் சீமானோட வந்து ஒரு பேச்சாற்றல், அவரோட வந்து மக்களை வந்து இது பண்ணுறது, கேதர் பண்ணுறது, கொள்கை இதெல்லாம் இருக்கு பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்குது சீமானோட இது பேச்சாற்றல். ஸோ அதுக்காகவே கூட வந்து அமித்ஷா அவரை வந்து கூட்டணியில் கூட்டின்னு வரணும், வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஏமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஈவன் வந்து டைரெக்டாக வந்து கண்டெஸ்ட் பண்ணலாம் கூட, அட்லீஸ்ட் ஓட்டு பிரியாமல் இருக்கிறத பார்த்துப்பாங்கன்னு தோணுது. என்டிஏ ஒரு தொகுதி ஒன்பாக மாதிரி வச்சுப்பாங்கன்னு தோணுது. சீட் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சீட் அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரே மேட்டில் தோன்றமோ இல்லையோ அது அடுத்தது. பட் இருந்தாலும் வந்து ஓட்டு பிரியாமல் இருக்கணும், டிஎம்கே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மெகா கூட்டணி அமைச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து இவரோட கருத்தாக இருக்குது. இந்த மக்களை பொறுத்தவரை டெஃபினட்டாக ஆன்டி டிஎம்கே ஓட்டுங்கிறது நல்ல பயங்கரமாக இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா வந்து கோர் ஓட்டுறது 18% 20% தான் டிஎம்கேக்கு. கூட வந்து நம்ம விசிகா இவங்கெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஓட்டு பர்சன்டேஜ் ஏறுது. இப்போ விசிகாவே வந்து பார்த்தோம்னா அவங்களே வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்காங்க. ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தோம், திருப்பூர் சைடில் கோவை மாவட்ட சைடில் வந்து ஒரு பெரிய பேனரை கட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க விசிகா. அதுக்குள்ளே வந்து அதை வந்து டிஎம்கே ஆளுங்களாம் மோப்பம் பிடிச்சி போலீஸ்க்கு சொல்லி உடனே அவங்க வந்து போய் மத்திய இது டிஎம்கே சென்ட்ரல் ஆஃபீஸ் சொல்லி அவங்க ப்ரெஷர் போட்டாங்க இவங்க மேலே, திருமாவளவன் மேலே, பேனரை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பேனர் லட்சம் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் நடக்குது இவங்களுக்கு விசிகாவுக்கு. திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பேட்டி கொடுத்துருக்காரு, வக்ஃப் போர்டு இது வக்ஃப் ஆக்டுக்கு வந்து ஒரு டீசெண்டாக சொல்லியிருக்கார், டீசெண்டாக வந்து பேசணும், ரொம்ப வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அமித்ஷா தாக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்கார். டிஃப்ரெண்ட்டாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான் அவங்க கட்சியை பொறுத்தவரை. பட் இது ஏன் பேசியிருக்காருங்கிறது நம்ம பார்த்தாகணும் அவர். ஸோ ஏதோ ஒரு வந்து அவர் ஒரு ஒரு நூல் போட்டு பக்கமாக துண்டு போட்டு வைக்கிறாரோ இவர் திருமாவளவன், இல்லை டிஎம்கேக்கு ஒரு எச்சரிக்கையோ, நாங்கள் எப்போ தான் அனிதா விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வருது. எல்லா கட்சியுமே வந்து திமுக மேலே வந்து அதிருப்தியாக இருக்காங்க, மக்களுமே அதிருப்தியாக தான் இருக்காங்க. ப்ளஸ் கூட்டணி கட்சியிலே வந்து அவனுக்கே தெரிஞ்சிருக்கு வேறு வழி இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து அமித்ஷா வந்து இந்த ட்ரிப்பு வந்து பயங்கரமான ஒரு முக்கியமான ட்ரிப்பாக தான் அமைய போகுது. ஏன்னா வந்து அவருக்கே தெரியும் ஏடிஎம்கே வந்து ரொம்ப பலமாச்சு அப்படின்னா வந்து பிஜேபிக்கு தான் எதிர்காலத்தில் வந்து பாதிப்புன்னு அவருக்கு தெரியும். ஆனால் செங்கோட்டை தனியாக வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் செங்கோட்டை ரொம்ப வந்து இபிஎஸ் முரண்டை பிடிச்சாரு அப்படின்னா செங்கோட்டையனை தனியாக நிற்க வச்சு எதிராக கிளப்பி விட்டுருவார் இபிஎஸ்க்கு எதிராக. இப்போ இதே தான் பீகாரில் நடந்தது. அப்போ வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் பையன் வந்து தனியாக வந்து நின்னார், ஒன்லி அகெயின்ஸ்ட் நம்ம இவர் நிதிஷ்குமார் கட்சிக்கு எதிராக மாத்திரம் நின்று அவங்கள தோக்க வச்சு made their seats less than BJP. So அந்த மாதிரிலாம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவரை வந்து ஏடிஎம்கே எஸ் மாதிரி ஆரம்பித்து ஒருவேளை இவரை இபிஎஸ்க்கு எதிராக நின்று அவரையும் இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானும் இருக்கலாம். அரசியல் வந்து எதுவும் நடக்கும் நமக்கு. எப்போ வந்து ரஷ்யாவும் யூஎஸ்எஸ் ஒன்றா சேர்ந்து இது பண்ணாங்களோ இந்த வாரம் அப்புறமா நமக்கு வந்து அரசியலில் வந்து எதுவும் நடக்கும் அப்படின்னு நமக்கு வந்து இப்போ தோணுது. அதனால் இதில் வந்து நம்ம எதுவுமே வந்து we cannot discount anything. So அமித்ஷாவோட trip வந்து முக்கியம். அண்ணாமலை வந்து சைட்லைன்டு கிடையாது, அவரை வந்து இருக்க தான் போகிறாரு. பட் அவரை வந்து நேராக இறங்கியிருக்கார். அவர் இப்போ இதை நேரான மோடியே இறங்கின மாதிரி தான் இது கணக்கு. ஸோ அதனால் இதை அப்படி தான் நம்ம பார்த்தே ஆகணும். ஜெய்ஹிந்த்.